சாஞ்சி அவன்கிட்ட யாராச்சும் பசின்னு வந்தா அவங்க கொள்ளைக்காரங்களா இருந்தாலும் கொலைகாரங்களா இருந்தாலும் அவங்களால சாஞ்சியோட உயிருக்கே ஆபத்தாக இருந்தாலும் அதை பற்றிலாம் கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்க பசிக்கு சாப்பாடு போடுவான். அவன் ஏன் அப்படி இருக்கான்? இந்த பராட்டியா ரெஸ்டாரண்ட்டுக்கும் ஓனர் ஜெஃபுக்கும் சாஞ்சிக்கும் அப்படி என்னதான் சம்பந்தம்? இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் இந்த எபிசோடில் நமக்கு பதில் கிடைக்க போகுது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் அனிமிக்கும் மாங்காக்கும் சில சேஞ்சஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் என்னென்னு நான் சொல்லியிருக்கேன். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். வணக்கம், இது Tamil Anime Nation. நான் உங்கள் ஹோஸ்ட். ஓப்பனிங்கில் கின் ஜெஃப் தலையில் கன்னை வச்சு உங்களெல்லாம் கொல்லணும்னு நான் நினைக்கல, எங்களுக்கு இந்த ஷிப்பு மட்டும்தான் வேணும், தயவு செஞ்சு இதை கொடுத்துட்டு உங்கள் உயிரை காப்பாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சாஞ்சி ஷிப்பை கொடுக்கணுமா? அதுக்கு நான் செத்து போயிடுவேன், அந்த கன்னை என் பக்கமாக திருப்பு அப்படின்னு முன்னாடி வந்து நிற்கிறான். லூஃபி சாஞ்சி கிட்ட உனக்கு என்ன அறிவு இல்லையா, நீ ஏன் சாகணும் அப்படின்னு கத்த, இப்போ என்னடா நீ சாகணுமா, இந்தா நான் வரேன் அப்படின்னு அந்த பேர்ல் வந்து நின்று சாஞ்சியோட பின்னாடி இருந்து அவனை ஒரு அட்டாக் பண்ணுறான். சாஞ்சி பறந்து போய் கீழே விழுறான். என்னடா நீ தப்பிக்கலாம்ல அவன் அடிக்கும் போது, இல்லை தடுக்கவாது செய்யலாம்ல, ஏன் இப்படி அடி வாங்கி சாகுற, என்ன தாண்டா உனக்கு பிரச்சனை அப்படின்னு லூஃபி கத்திட்டு இருக்கான். சாஞ்சி சொல்கிறான், இந்த ஓனர் கிழவன் இருக்கானே அவன் எனக்காக நிறைய பண்ணிட்டான், அவனோட பவரை இழந்தான், பைரட் வாழ்க்கையை இழந்தான், இந்த ரெஸ்டாரண்ட் அவரோட ட்ரெஷர், இதை நான் இழக்க விட மாட்டேன், அவருக்காக நான் என் உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படியே ஃப்ளாஷ்பேக் உள்ள போகிறோம். குட்டி சாஞ்சியை காட்டுறாங்க. ஒரு பேசஞ்சர் ஷிப்போட கிச்சனில் இருக்கான். அங்கே இருக்க குக்ஸ் கிட்ட சாஞ்சி தன்னோட ட்ரீமான ஆல் ப்ளூவை பற்றி பேசிட்டு இருக்கான். 4 சீயோட ஃபிஷ்ஷும் அந்த ஆல் ப்ளூவில் இருக்கும். எல்லா குக்ஸுக்கும் அந்த இடம் தான் சொர்க்கம், அதை நான் கண்டுபிடிக்கணும், அதுதான் என்னோட கனவு அப்படின்னு சாஞ்சி சொல்லிட்டு இருக்கான். அங்கே இருந்த குக்ஸ்லாம் அப்படி ஒரு இடமே கிடையாதுடா சாஞ்சி, அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. ஆக்சுவலி ஆல் ப்ளூன்றது north sea, south sea, east sea, west sea, இந்த எல்லா சீயும் ஒன்றா சேரக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த பேசஞ்சர் ஷிப்பை த குக் பைரட்ஸ் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய பைரட்ஸ் வந்து அட்டாக் பண்ணுறாங்க. அந்த குக் பைரட்ஸோட கேப்டன் ரெட் ஃபுட் ஜெஃப், அதாவது நம்ம ஓனர் தாத்தா. அவர் ஏன் ரெட் ஃபுட் ஜெஃப்னு கூப்பிடுறாங்க தெரியுமா? அவரும் நம்ம சாஞ்சி போல தான் கால்களை யூஸ் பண்ணி ஃபைட் பண்ணுவார். ஸோ எனிமீஸோட பிளட்டு அந்த காலில் நனைஞ்சு நனைஞ்சு அந்த காலே ரெட்டாக மாறிட்டு இருக்கு. அதனால தான் அவருக்கு அந்த பேர் வந்திருக்கு. அந்த குக் பைரட்ஸ்லாம் ஷிப்பில் இருக்கவங்களோட நகை, காசு, பணம்னு எல்லாத்தையும் திருடிட்டு இருக்காங்க. சாஞ்சிக்கு என்னன்னா, இந்த மாதிரி பைரட்ஸ் கிட்டலாம் மாட்டி நாம் சாகக்கூடாது, நம்மளோட ட்ரீமை நாம் அடையாமல் கண்டிப்பாக சாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப் அட்டாக் பண்ண போகிறான். ஜெஃப் ஒரு கிக்கு, அவ்வளோதான், பறந்து போய் கீழே விழுறான். திரும்ப தவழ்ந்துட்டே வரான். ஜெஃப்பை கொல்லணும், உங்களை மாதிரியான ஆளுங்க கையால் நான் சாக மாட்டேன், என்னோட கனவான ஆல் ப்ளூவை நான் கண்டுபிடிக்காம நான் சாக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே தவழ்ந்து வந்து ஜெஃபோட காலை பிடிச்சி கடிக்கிறான். அதை பார்த்து எல்லா பைரட்ஸும் சிரிக்கிறாங்க. அவங்க கிராண்ட் லைன் போயிட்டு வந்தவங்க இல்லையா, ஸோ அப்படி ஒன்று கிராண்ட் லைன்லேயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாஞ்சியை பார்த்து எல்லாரும் ரொம்ப நக்கலாக சிரிக்கிறாங்க. அந்த டைமில் கடலில் புயல் இருந்தது. ஒரு பெரிய அலை வந்து சாஞ்சி அப்படியே தூக்கிட்டு கடலுக்கு போயிடுது. இதை பார்த்த நம்ம ஜெஃப் உடனே கடலில் குதிச்சு சாஞ்சியை காப்பாற்ற பார்க்குறாரு. ஆனால் அவரோட கால் அங்கே சிக்கிக்குது. வேற வழியே இல்லாமல் தன்னோட காலை கட் பண்ணிட்டு சாஞ்சியை காப்பாத்துறாரு ரெட் ஃபுட் ஜெஃப். சாஞ்சி கண்ணு முழிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, அவங்க ஒரு பெரிய பாறை மேலே இருக்காங்க. அவங்களோட ஷிப்பு மற்ற ஆட்கள் யாருமே அங்கே இல்லைன்னு. ஜெஃப் சாஞ்சி கிட்ட, நம்ம இங்கே மாட்டிக்கிட்டோம், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, யாராச்சும் வந்து நம்மளை காப்பாற்றுற வரைக்கும் நம்ம இங்கே தான் இருந்தாகணும். இந்த பாறையோட கீழ்ப்பக்கம் அலைகள் அரிச்சதில் நம்மளால் கீழே இறங்கி மேலே ஏறுற மாதிரியான ஷேப்பில் இல்லை. ஸோ நம்மளால் கீழே இறங்கி மீனும் பிடிக்க முடியாது. இப்போதைக்கு இருக்க சாப்பாடை நான் பிரித்து வச்சுருக்கேன், உன்னோட ஷேரை எடுத்துகிட்டு போய் அந்த பக்கமாக இரு. ஏதாவது ஷிப் வந்தால் என்னை கூப்பிடு, நான் ஏதாவது ஷிப் இந்த பக்கம் வந்தால் உன்னை கூப்பிடுறேன். அது வரைக்கும் இந்த பக்கம் வந்து தேவையில்லாமல் உன்னோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு ஜெஃப் சொல்லிடுறாரு. 5 நாளுக்கான ஃபுட்டை கொடுத்துருக்கேன், ஒழுங்காக யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி சாஞ்சி அனுப்புறாரு. சாஞ்சி பார்க்குறான், அவனுக்கு கொடுத்த ஃபுட்டு சின்ன மூட்டையாக இருக்குது, ஆனால் ஜெஃப் பக்கம் பெரிய மூட்டையாக இருக்குது. உடனே அது என்ன உனக்கு மட்டும் நிறைய சாப்பாடு இருக்குது அப்படின்னு கத்த ஜெஃப் உடனே, டேய் நீ சின்ன பையன்டா, உனக்கு சின்ன வயிறு, நான் பெரியவன், என்னோட வயிறு பெருசு, அதனால எனக்கு நிறைய சாப்பாடு தேவைப்படும் அப்படின்னு மிரட்டி அவர் அனுப்பி விடுறாரு. சாஞ்சி புலம்பிட்டு அவனோட பக்கத்துக்கு போயிட்டு அந்த சாப்பாடை பிரித்து பார்க்குறான். இந்த பக்கம் ஷிப்பு வந்தாலும் நான் அந்த ஆள்கிட்ட போய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறான். இந்த 5 நாள் ஃபுட்டை 20 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணுறான். ஒவ்வொரு நாளாக கழியுது, ஷிப் எதுவுமே வரல. நம்பிக்கையோடு இருப்போம், கண்டிப்பாக ஷிப் வந்துடும், நம்ம கிட்ட ஃபுட் இருக்குது அப்படின்னு ரொம்ப தைரியமாக அவன் இருக்கான். 25வது நாள் அவன்கிட்ட ஒரே ஒரு பிரெட் மட்டும்தான் இருக்குது. பார்க்கவே பாவமாக இருக்கான் சாஞ்சி. அந்த பிரெட்டும் பூரணம் பூத்து போயிருக்கு. அப்படியே சாப்பிட்றான். அப்போ அவனுக்கு ஷிப்பில் இருக்கும்போது கஸ்டமர் மீதி வச்சுட்டு போன ஃபுட்டெல்லாம் அவனோட குக்ஸு சாப்பிட்றதும், அதை பார்த்து சாஞ்சி அவங்கள திட்டுறதும், அவன் பிளேட்டில் இருக்க ஃபுட்டை கொஞ்சம் கூட யோசிக்காமல் குப்பை தொட்டியில் கொட்டி அதை க்ளீன் பண்ணுறதும், இதெல்லாம் பண்ண விஷயங்கள்லாம் அவனுக்கு ஞாபகம் வருது. அதில் ஒரு குக்கு சொல்லியிருப்பார், கடல்ன்றது ஒரு ப்ரெடிக்ட் பண்ண முடியாத இடம், இங்கே ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு. அதை நினச்சிட்டே அந்த பூர்ணம் பூத்த ப்ரெட்டை அவன் சாப்பிடும்போது அவன் கண்ணில் இருந்து அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தண்ணி கொட்டுது. அவன் அதை அப்படியே துடைக்கும் போது அவன் கையில் இருந்த அந்த ப்ரெட்டும் கீழே விழுது, உருண்டு போய் கடலில் விழுது. சாஞ்சியோட மனநிலையை யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு. அப்படியே 55வது நாள் சாஞ்சியோட உடம்புல வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்குது. அந்த எலும்புக்கு மேலே அவனோட தோல் ஒட்டிக்கிட்டு இருக்கு. பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்கான். இதுக்கு மேலே அவனால் உயிர் வாழ முடியாதுன்னு அவனுக்கே தெரியுது. அதனால ஜெஃப் எப்படியும் செத்துட்டு இருப்பாரு, அவரோட ஃபுட்டு ஏதாச்சும் மீதி இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு அவர் இருக்கிற பக்கமாக அப்படியே தவழ்ந்து போகிறான். அங்கே பார்த்தா ஜெஃப் இன்னும் உயிரோட தான் இருக்காரு. அந்த ஃபுட்டு மூட்டையும் அப்படியே இருக்கு. சாஞ்சி உடனே போய் அந்த மூட்டையை கிழிச்சு பார்க்குறான். ஃபுல்லாக நகைகளும் பொருட்களுமா இருக்கு. ஒரு பருக்க சோறு இல்லை அதில். யோ எங்கேயா சாப்பாடு, என்னையா இதில் சாப்பாடே இல்லை, ஒரு பருக்க சோறு கூட இல்லை, வெறும் நகைகளாக இருக்கு அப்படின்னு போய் ஜெஃப்பை திருப்பி பார்த்தா அவரோட ஒரு கால் இல்லை. அப்போதான் சாஞ்சிக்கு புரியுது, ஜெஃப் அவரோட காலை அவனை காப்பாத்துறதுக்காக இழந்துட்டாருன்னு. ஜெஃப் அவரோட எல்லா சாப்பாட்டையும் சாஞ்சிக்கு கொடுத்துட்டாரு. சாஞ்சிக்கு என்னன்னா, நான் உன்கிட்ட எந்த ஹெல்ப்புமே கேட்கல, அப்படி இருந்தும் என்னை காப்பாற்ற உன் காலை இழந்துட்ட, இனிமேல் உன்னால் பைரட்டாகவும் இருக்க முடியாது, ஏன் எனக்காக இதெல்லாம் பண்ணுற, நீ உன்னோட சாப்பாடை கொடுத்துட்ட, உன் காலை இழந்துட்ட, என் மேலே உனக்கு என்ன இவ்வளோ கைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான். அப்போ ஜெஃப் சொல்கிறாரு, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே ட்ரீம் தான் இருக்குது, ஆல் ப்ளூ அப்படின்னு. உடனே சாஞ்சி அழுகுறான். ஜெஃப் அப்படியே சாஞ்சிட்டாரு. என்னால் இனிமேல் பைரட்டாக இருக்க முடியாது, அதனால நீ போய் ஆல் ப்ளூவை கண்டுபிடி அப்படின்னு சொல்கிறாரு. சாஞ்சியால் அழுகையை நிறுத்த முடியல. அவன் கண்ணில் தண்ணி தார தாரையாக கொட்டிட்டு இருக்கு. அழுதுட்டே, யோ கிழவா செத்துறாதையா ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறான். ஜெஃப் சொல்கிறார், இங்கே இருந்த இத்தனை நாளாக இந்த கடலில் இன்னும் எத்தனை பேர் பசியால் செத்து போயிருப்பாங்க அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஒருவேளை உயிரோட இங்கே இருந்து நான் போயிட்டேன்னா நடுக்கடலில் ஒரு ரெஸ்டாரண்ட்டை கட்டி பசியோட வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுவேன். சாஞ்சி கண்டிப்பாக பண்ணலாம், நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நானும் குக்கு தானே அப்படின்னு சொல்கிறான். ப்ளீஸ் don't tie கிழவா, don't tie please அப்படின்னு அழுகுறான். அப்படியே திரும்பி பார்த்தா தூரத்தில் ஒரு ஷிப் வந்துட்டுருக்கு. சாஞ்சி கை அசைச்சு கத்துறான், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க, இந்த கிழவனை காப்பாற்றணும், ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னு கத்துறான். ப்ரெசன்ட்ல சாஞ்சி முகத்தில் ரத்தத்தை தொடச்சிக்கிட்டு எழுந்து நிற்கிறான். எனக்காக எல்லாத்தையும் இழந்த அந்த கிழவனுக்காக நான் எதை வேணாலும் இழப்பேன். இதெல்லாம் கேட்ட லூஃபிக்கு கோபம் வந்து டக்குன்னு அவனோட காலை மேலே போக வச்சு நல்ல ஹைட்ல இருந்து அப்படியே கீழே இழுத்து ஒரு அட்டாக். அந்த பேட்டில் ஃபீல்டே நொறுங்குது. அப்படியே எபிசோட் முடியுது. மாங்கால இருந்து அனிமையை மாற்றும் போது சில விஷயங்கள்லாம் வந்து மாற்றிட்டாங்க. அதெல்லாம் என்னன்னா, அனிமேல சாஞ்சியை காப்பாற்றத்தானே அவர் கால் கட் பண்ணியிருப்பாரு. ஆனால் மாங்கால அந்த பாறையில் இருக்கும்போது பசியில சாப்பிட எதுவுமே இல்லாமல் அவரோட காலையே கட் பண்ணி சாப்பிட்டு இருப்பார். ரொம்ப ராவா இருக்கும் அது. மாங்கால அவங்க தப்பிக்க 80 நாள் ஆகியிருக்கும். ஆனால் அனிமேல 55 நாளில் தப்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அனிமே பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, டாடா.